Welcome PTN cinema. Captain Vijayakanth அவர்களை பற்றி அற்புதமாக இயக்குனர் பேரரசு அவர்கள் கூறியுள்ளார்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்குமே எங்கள் அண்ணன் என்ன ஒரு விஷயம்னா, ஒரு படம் வெற்றியாக இருந்தாலும் தோல்வியாக இருந்தாலும் எதையுமே தலைக்கு ஏற்றிக்க மாட்டார் அண்ணன். எப்படியோ அந்த படம் வெற்றியாக இருந்தாலும் தோல்வியாக இருந்தாலும் அந்த படத்துக்குள்ளே பணத்தை அப்படியே கொடுத்துருவார். அதுதான் அவரோட மிகப்பெரிய ஒரு குணம். அவர் கூட படம் பண்ணும் போது ஒவ்வொரு விஷயங்களும் பார்த்திங்கன்னா பிடிக்காத மனுஷங்களே இருக்க மாட்டாங்க. இப்போ மற்ற நடிகர்களுக்கும் அவருக்கும் ரொம்ப வித்தியாசம் என்னென்னா, எல்லார் கூடயும் சகமாக பழகக்கூடியவர். இப்போ சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக எல்லோரும் சொல்லியிருப்பாங்க. சில விஷயம் எனக்கும் அவருக்கும் உள்ள அண்டர்ஸ்டாண்டிங் பார்த்தீங்கன்னா, தம்பி தம்பின்னு தான் என்னை அழைப்பார். தம்பி தம்பி பேரரசு தம்பி பேரரசு தம்பி தான் கூப்பிடுவார். அவருக்கு ஒரு படமும் பேரரசுன்னு வந்திருக்கு, மிக அருமையாக அந்த படமும். எனக்கு அதை மாதிரி அவரை மாதிரி எந்த ஒரு நடிகனையும் நான் பார்த்தது கிடையாது. ஒரு தாழ்வு மனப்பான்மை, மற்றபடி யார் போலையும் பேசுகிற ஒரு குணங்கள், மிக அருமையான ஒரு நல்ல மனிதர் விஜயகாந்த் சார். அது மாதிரி நிறைய பேருக்கு உதவுகிற குணத்தை அடிச்சிக்க முடியாது அவரை மாதிரி. மற்ற நடிகர்களுக்கும் அவருக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கிறது. யார் என்ன கேட்டாலும் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் மொத்தமாக அண்ணன் அண்ணன்னு பழகுவார். மற்றபடி தம்பி எல்லாருக்கும் மரியாதை கொடுப்பார். ஒரு இயக்குனர் பெரிய வயசு சின்ன வயசுன்னு இருந்தாங்க எல்லாருக்குமே சாரு சாருன்னு ஒரு மரியாதையாக கூப்பிடுவார். எவ்வளோ பெரிய நடிகர், எத்தனை படங்கள் நடித்து மிகப்பெரிய இயக்குனர்களை உருவாக்குனார். அந்த இயக்குனரில் நானும் ஒருத்தன் இருந்தாலும் எனக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். கேப்டன் விஜயகாந்த் அவர் மாதிரி யாரும் இருக்க முடியாது என்று அற்புதமாக இயக்குனர் பேரரசு அவர்கள் கேப்டனை பற்றி அற்புதமாக கூறியுள்ளார். தமிழ் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா.